அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு சொல்லும் செயலும். சொல்லும் செயலும் ஒன்றாயிருந்தால், சொல்லும் செயலும் ஒன்றாயிருந்தால் எல்லாம் கேட்பர் எழிலாம் உலகில். சொல்லும் செயலும் ஒன்றாயிருந்தால் எல்லாம் கேட்பர் எழிலாம் உலகில். நல்லோர் இவரென நாடே போற்றும், நல்லோர் இவரென நாடே போற்றும், வல்லவர் இவரென வையகம் வாழ்த்தும். சொல்வது அனைத்தும் மிகவும் எளிது, சொல்வது அனைத்தும் மிகவும் எளிது, சொற்படி நடப்பது மிகவும் அரிது. சொல்லும் சொல்லுக்கு வலிமையும் உண்டு, சொல்லும் சொல்லுக்கு வலிமையும் உண்டு, சொல்வதைப் பொறுத்தே நிறைவேறும் நன்று. ஒவ்வொரு சொல்லும் உயிர்நாடி போன்றது, ஒவ்வொரு சொல்லும் உயிர்நாடி போன்றது. சொன்ன சொல் மறந்தால் இகழ்வார்கள் என்றும், சொல்வதற்கு முன்னே சிந்தித்து சொன்னால், சொல்வதற்கு முன்னே சிந்தித்து சொன்னால் செயல்புரிந்து வாழ சிறப்பாக இருக்கும். சொன்ன சொல் காப்பாற்ற அரும்பாடுபட்டவர்கள், சொன்ன சொல் காப்பாற்ற அரும்பாடுபட்டவர்கள் அன்று முதல் இன்று வரை அகிலத்தில் உண்டு. அதனால்தான் அவர் பெயரும் நிலைத்திருக்கும் என்றும், அதனால்தான் அவர் பெயரும் நிலைத்திருக்கும் என்றும், நிலைத்த புகழ் பெறுவதற்கு நாமும் முயல்வோம் என்று. சொல்லும் செயலும் ஒன்றாயிருந்தால் எல்லாம் கேட்பர் எழிலாம் உலகில். நல்லோர் இவரென நாடே போற்றும், வல்லவர் இவரென வையகம் வாழ்த்தும். சொல்வது அனைத்தும் மிகவும் எளிது, சொற்படி நடப்பது மிகவும் அரிது. சொல்லும் சொல்லுக்கு வலிமையும் உண்டு, சொல்வதைப் பொறுத்தே நிறைவேறும் நன்று. ஒவ்வொரு சொல்லும் உயிர்நாடி போன்றது. சொன்ன சொல் மறந்தால் இகழ்வார்கள் என்றும், சொல்வதற்கு முன்னே சிந்தித்து சொன்னால் செயல்புரிந்து வாழ சிறப்பாக இருக்கும். சொன்ன சொல் காப்பாற்ற அரும்பாடுபட்டவர்கள் அன்று முதல் இன்று வரை அகிலத்தில் உண்டு. அதனால்தான் அவர் பெயரும் நிலைத்திருக்கும் என்றும், நிலைத்த புகழ் பெறுவதற்கு நாமும் முயன்றிடுவோம். நிலைத்த புகழ் பெறுவதற்கு நாமும் முயன்றிடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.